இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹோட்டலெக்ஸ் சீனா சர்வதேச சீன சமையல் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற மாணவிக்கு சென்னை சமர்த்தா சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. Chennai Samartha International Institute of Hotel Management கல்லூரி மாணவி ஸ்ரேயா ஹனிஷ் சீனாவில் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹோட்டலெக்ஸ் சீனா சர்வதேச சீன சமையல் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்றார். இதில் சீனா, தாய்லாந்து, வடகொரியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து நூற்று எழுபத்தைந்து காய்கனி சிற்ப நிபுணர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் போட்டியில் பங்கேற்ற ஸ்ரேயா அனிஷ் கேரட், பூசணிக்காய் மற்றும் மஸ்க்மெலான் ஆகியவற்றை பயன்படுத்தி சிஏஆர்பி மீன் வடிவமைப்பை செய்து அசத்தினார். தொடர்ந்து தங்கப்பதக்கம் மற்றும் சிறந்த வெளிநாட்டு சாம்பியன் விருதை பெற்றார். இதையடுத்து சென்னை சமர்த்தா சார்பில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் சென்னை சமர்த்தா கல்வி நிறுவனத்தின் சேர்மன் பூமிநாதன், சிஇஓ கவிதா நந்தகுமார் ஆகியோர் பங்கேற்றனர்.
இது ஒரு கோல்டன் டேக்கான ஒரு செலிப்ரேஷன். ஏன் கோல்டன் டே அப்படின்னு கேட்டால், என் பக்கத்தில் உட்காந்துக்கிற ஸ்ரேயா அனீஸ் உண்மையிலேயே ஒரு தங்க மங்கை. எப்படி அப்படின்னா, இந்தியாவுக்கே நூற்றி இருபத்தி நாலு வருஷத்தில் கல்னரி ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கி கொடுத்த முதல் தடவை, இந்தியாவுக்கு முதல் தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த ஒரு தங்கமங்கை யாருன்னா அது நம்மளுடைய ஸ்ரேயா அனீஸ். ஜெர்மனியில் நடந்த போன வருஷத்தோடைய கல்னரி ஒலிம்பிக்கில். அடுத்து அவங்க வேரியஸ் காம்படிஷனில் எல்லாம் கலந்துக்கிட்டு பல கண்ட்ரியில், அவங்க சொன்னது மாதிரி ஒன்பது கண்ட்ரியில் கலந்துக்கிட்டு நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் வேர்ல்டு செஃப் அசோசியேஷன் நடத்தின இந்த காம்படிஷனில் இந்தியா சார்பாக யாருமே வின் பண்ணதில்லை. அதுலேயும் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் கோல்டு மெடல், அதுலேயும் யாரும் இதுவரைக்கும் வாங்காத மார்க் நைன்டி டூ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இந்தியாவுக்கே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்து சிற்பக்கலை வல்லுநர்கள், பல்வேறு நாடுகளை சேர்ந்த சிற்பக்கலை வல்லுநர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த போட்டியில் எங்கள் கல்லூரி மாணவி, எம்பிஏ கல்லூரி மாணவி ஸ்ரேயா அனீஷ் பங்கு பெற்று அந்த நூற்றி எழுபத்தைந்து வல்லுநர்களுடனும் போட்டி போட்டு தங்கப்பதக்கம் மட்டும் வென்றதோடு அல்லாமல் கூடவே ஓவர்சீஸ் அவார்ட், அதாவது ஓவரால் சாம்பியன்ஷிப் அவார்ட் வென்றிருக்காங்க. ரொம்ப ச சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க எங்களோட கல்லூரிக்கு மட்டும் பெருமை சேர்க்கல, கூடவே இந்திய நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. ஸோ இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல மகிழ்ச்சி அடைக்கிறோம். முக்கியமாக.
ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த காம்படிஷன் வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக கண்டினியூஸாக சைனாவில் நடந்துகிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் சார்பாக யாரும் இந்த போட்டியில் கலந்து வென்றதில்லை. இது மொதல் தடவை. இதில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, போட்டி போட்ட எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட். இதை மொதல் தடவை ஸ்ரேயா அனீஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இதில் ஹை ஸ்கோர் தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் அந்த ஷிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட்டில் பண்ணவங்க எல்லாரை விடையும் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணதுனால அவங்களுக்கு overseas award. Overseas award means என்னென்னா overall performance award ninety two mark score பண்ண அவுட் ஆஃப் ஹண்ட்ரடில் டாப் ஸ்கோர் பண்ண. இந்த காம்படிஷன் வந்து மோர் தென் த்ரீ டேஸ் அங்கே கண்டக்ட் பண்ணாங்க. இதில் one seventy five members participate பண்ணியிருந்தாங்க. இதில் இந்தியா சார்பாக ஸ்ரேயா அனீஸ் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்காங்க.
என்னுடைய ஜேர்னி சென்னை சமர்தாவில் ஸ்டார்ட் ஆகி இது நாலாவது வருஷம். இது வரைக்கும் நான் ஒரு மோர் தேன் நைன் கண்ட்ரீஸ் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த கண்ட்ரீஸ்லெல்லாம் போய் என்னால் வின் பண்ண முடிஞ்சிருக்கு. அதில் கிட்டத்தட்ட இப்போது நான் ரீசெண்டாக சைனாவில் போய் ஒரு மெடல் வின் பண்ணியிருக்கோம் ஃபுட் ஆர்ட் டிஸ்பிளேல கார்விங்கில். அதுலேயும் எனக்கு ஒரு பெஸ்ட் ஓவர்சீஸ் அவார்ட் கிடச்சிருக்கு. இந்த வின்னிங் மொமெண்ட் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை கொடுத்தது என்னோடய காலேஜ் மேனேஜ்மெண்ட் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய சேர்மேன் சார், அவங்கள இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ண முடிஞ்சது. ஏன்னா எ- எங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கான எல்லா செலவையும் பார்த்துக்கிறது எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான்.